வந்தே சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் அருளிய பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 151. சிறுவனாய் போவதென்ன உடற்கர்மந்தான், திருமூர்த்தியானாலும் பொறுமை வேணும். கருவிலே செழிக்கையிலே தாயார் தந்தை தன் மனைவி பிள்ளை சுற்றம் தமரினோடு தருவனாய் மலைகடலும் மாற்றினோம். தான் பிறந்த மன்றினிலும் வினயம் புத்தி பெருவனாய் பேரிளமை பிணி மூப்பின்பம் பிறந்த உடல் அழிகின்ற சாவு அந்தமாமே. அறியாத சிறுவனாயிருப்பதற்கு காரணம் உடம்பை பற்றி இருந்த கர்ம வினைகள்தான். எவ்வளவு சிறப்பும் மதிப்பும் நிறைந்த மனிதனாய் நீ இருந்தாலும் பொறுமையாக இருக்கும் குணம் வேண்டும். தாய் தந்தை கருவினில் உருவாகி பிறந்து கர்ம வினையால் மனைவி மக்கள் சுற்றம் உறவினரோடு வாழ்ந்து அகங்காரமுடையவனாயிருந்து மலையும் கடலும் மாறி மாறி அலைந்தாய். தான் பிறந்த காரணத்தை உணராது வஞ்ச புத்தியை பெற்று பெறுவதற்கரிய பிறவியை வீணாக்கி இளமையை மூப்பு பிணியில் உழன்றதே இன்பம் என்று இருமாந்து இருக்கின்றாய். இது பிறந்தவுடன் அழிகின்ற மரணத்தை தரும் முடிவாகத்தான் இருக்கும் அப்பா. பாடல் 152. அந்தமே ஆதி தொட்டு கருவமைந்தால் ஆகாததொன்றுமில்லை அனர்த்தமில்லை. பந்தமே வந்தாலும் மூன்று பத்தில் பலிக்காது நின்று விடும் பழகினாக்கால். சொந்தமேயாகிவிடும் சமய தீட்சை சொற்பேதம் தானறிவார் நீச்சை மேலோர். கந்தமே நீந்துவது பிறர்க்கும் கூட காது கண்ணு மூக்கு வாய் உடல் சுகம் போலே.
ஆதியிலேயே பூர்வ புண்ணிய தவத்தை தொட்டகுறை விட்டகுறையோடு கருவில் செலுத்தியிருந்தால் அந்தத்தில் உன் பிறவி வீணாகி போவதில்லை. உன் பிறவியால் ஆகாதது ஒன்றுமில்லை என்ற நிலையடைவாய். எத்தனை பந்தங்கள் உன்னை பற்றினாலும் 30 வயதிற்குள் மெய்ப்பொருளையும் வாசி யோகத்தையும் அறிந்து கொண்டால் அவைகளால் உனக்கு எந்த துன்பங்களும் நேராது. அதிலேயே நின்று பழகி வந்தால் சமயங்கள் கூறும் அறிவை அறியும் தீட்சை உனக்கு சொந்தமாக ஆகிவிடும். அறிவை அறிந்த மேலோர்கள் பரிபாசையின் சொற்பேதங்களை தானாக அறிந்திடுவார்கள். பிறர்க்கு சிற்றின்பத்தால் காது, கண், மூக்கு, வாய், மெய் எனும் ஐம்புலன்களும் அடையும் சுகம் போல் 1000 மடங்கு சுகத்தை பேரின்பமாய் பெற்று இறவா நிலையடைய சாகா கல்வியை பயில்வாய் மகனே. சித்தர் வர்க்கம் பாடல் 153. சுகம் போலே சொல்லி வைத்தான் காசிநாதன், சொன்ன விதிர் காசிபரும் அதிதியோடு மகன் போலே திதியோடு வாழ்ந்தான் மேலோன். மக்களிலே வல்லவர்கள் விதம் இரண்டு. அகம் போலே சொல்லி வைத்தான் நந்தி ஈசன், அவன் மகனாம் காலாங்கி சித்தன் தானோ. நகத்திலே விரல் நுனியில் அழகுண்டாப்போல் நாட்டினான் திருமூலன் விவரந்தானே. மனித பிறவி இறைவனைச் சேர்ந்து இன்பமுறும் வழிகள் யாவும் நலமாக சொல்லி வைத்தான் காசிப முனிவன். தான் சொன்ன முறைப்படியே காசிபரும் அவர் மனைவி அருந்ததியுடன் வாழ்ந்து ஈசன் மகன் முருகன் போல் இளமை பெற்றிருந்து மேலோன் ஆகினார். ஞானமடைந்த மக்களிலே வல்லவர்களாக விளங்கியவர்களிலே முனிவர் என்றும் சித்தர் என்றும் இரண்டு விதம் உண்டு. அதில் சித்தர்கள் தான் அடைந்த ஞானத்தை அனைவருமே பெற வேண்டும் என்ற மனம் கொண்டு இருப்பார்கள். அதில் நந்தி ஈசன் தான் கண்டதையெல்லாம் நூலாக்கி சொல்லி வைத்தான்.
நந்தியின் மகனாகிய காலாங்கி சித்தனும் விரல் நுனியிலே உள்ள நகக்கண்ணை நேரில் கண்டு அறிவது போல் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றார். இதைவிட அழகாகவும் சிறப்பாகவும் திருமூலர் திருமந்திரத்தில் உண்மைகள் யாவையும் நாட்டி விபரமாய் எழுதி வைத்துள்ளார். அன்பே சிவம், அன்பே சிவம்.